வணக்கம் நண்பர்களே, அருப்புக்கோட்டையிலிருந்து உங்கள் வேந்தன் ஆட்டோ உரிமையாளர். இந்த இடத்துக்கு இப்போ என்ன பதிவுக்காக வந்திருக்கேன்னா, இது நம்ம அருப்புக்கோட்டை பகுதியில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் பாலம், ரயில்வே பாலம். இந்த பாலம் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மகாராணி தேட்ரு வழியாக கோர்ட்டு சந்திப்பு, அதிலிருந்து பிளாக் ஆஃபீஸு, அப்படியே பாளையம்பட்டி மதுரை ரோடு. இப்போ இந்த இடத்துல போஸ்ட்டு ஒரு ஒரு வாரமாகவே டேமேஜ் ஆகி நிற்கிது, இருட்டாக இருக்குது. இந்த இடத்துல ஏதாவது பிரேக் டவுனோ இல்லை வண்டி ஏதாவது அசம்பாவிதம் பண்ணி இந்த இடத்துல வெளிச்சம் இல்லாதனால விழுந்துட்டாலோ இந்த இடத்துல சரி பண்ண முடியாது. இந்த இடத்த வந்து உடனடியாக கவனிக்க சொல்லி நிறையா பேர் சொல்லிட்டாங்களாம், அப்படி இருந்தும் கவனிக்காமல் இருக்காங்க. இதை ஒரு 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 நாளைக்கோ நாளை கழிச்சுக்குள்ளேயே பார்த்து கொடுத்தா மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இந்த பகுதியில் அனைவருமே வந்துட்டு போகிறாங்க, இது சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர்ஸ்லாம் வந்துட்டு தான் போகிறாங்க, இதை கவனிக்காமல் இருக்காங்க, இதை தெரியப்படுத்துங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லியிருந்தாங்க ஒரு சில வீடியோ பார்க்குறவங்க நம்மளோட வீடியோவில். அதனால் இதை பதிவு விடுறேன், இதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்க சொன்னால் நல்லாயிருக்கும்.